அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு வேளாண் நிதிநிலை அறிக்கை வரும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் என்னென்ன திட்டங்கள் சேர்க்க வேண்டும் என்பதை பற்றி தமிழ்நாடு அரசு சார்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்படுகிறது. பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்யலாம். அதற்கான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. வேளாண் நிதிநிலை அறிக்கையில் சேர்க்கப்பட வேண்டிய அம்சங்கள் மற்றும் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்பு குறித்த அறிவிப்பு. மண்ணை பொன்னாக மாற்றும் நம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரித்து அவர்களது வாழ்வை மேம்படுத்தும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் வேளாண்மைக்கென தனி நிதிநிலை அறிக்கை ஆண்டுதோறும் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வேளாண்மை நிதிநிலை அறிக்கை ஐந்தாவது முறையாக வரும் மார்ச் பதினைந்தாம் நாள் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதன் பொருட்டு இந்த நிதிநிலை அறிக்கையில் சேர்க்கப்பட வேண்டிய அம்சங்கள் மற்றும் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடமிருந்து கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்ய பிரத்யேகமாக உழவர் செயலியில் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் T N agri budget two thousand twenty five at gmail dot com என்ற மின்னஞ்சல் மூலமாகவும் வேளாண் நிதிநிலையில் சேர்க்கப்பட வேண்டிய அம்சங்கள் திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆகவே பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் சேர்க்க வேண்டிய அம்சங்கள் மற்றும் திட்டங்கள் குறித்து அரசுக்கு தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்களும் ஏற்புடையதாக இருந்தால் நிதிநிலை அறிக்கையில் சேர்க்கப்படும். ஆகவே விவசாய பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் தமிழ்நாடு வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு சேர்க்கப்பட வேண்டிய திட்டங்கள் குறித்து உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். T N agri budget two thousand twenty five at gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களது கருத்துக்களையும் திட்டங்களையும் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.